எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமகவை எதிர்த்து விஜய் அவர்கள் தருமபுரியில போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி சமூக வலைதளங்கள் மூலமாக மிக பரவலாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு.
தருமபுரி சட்டமன்ற தொகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் போட்டியிட திட்டம் என தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
அந்த செய்தியுடைய உண்மைத்தன்மை என்ன? உண்மையாகவே தருமபுரியில தான் நிக்க போறாரா? இதை பார்த்த பாமக சார்ந்து இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஏன் பதட்டப்படுறாங்க? பதட்டப்பட வேண்டிய சூழல் இருக்கா? நாம விஜய் அவர்களுடைய இந்த வருகை, இந்த விஷயத்தை பார்த்து பதட்டப்படணுமா அப்படின்னு அனைத்து கேள்விகளுக்கும் இந்த காணொலியில ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பா தம்பி ஒருவர் வந்து இந்த விஷயத்த, இந்த செய்தியை எங்கிட்ட எட்டுன்னு வந்து சேர்த்திருந்தாரு. நாமும் அவர்கிட்ட வந்து சொல்லியிருந்தோம், தம்பி இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் அப்படின்னு சொன்னோம். பட் வந்து தம்பி வந்து கண்டிப்பா இதை பத்தி நீங்க பேசணும். ஏன்னா விஜயோடைய அரசியல் விஷயங்கள் முழுக்க முழுக்க வந்து வன்னியர் பகுதிகளை நோக்கித்தான் இருக்கு. குறிப்பா தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்தது, அது வன்னியர் பகுதியில தான் நடத்தப்பட்டது. அடுத்தது சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் வந்து தருமபுரியில் நிக்க போறதா செய்தியும் வந்து வெளியாயிருக்கு. இது கண்டிப்பா வந்து வன்னியர்களை வந்து ஏதோ ஒரு இடத்துல மிக பெருசாக குறி வச்சுதான் விஜயோடைய அரசியல் வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து ஆதங்கப்பட்டு சொன்னாரு. உண்மையாகவே அதுதான் நிலைப்பாடா அப்படின்ற விஷயம் கண்டிப்பா வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு யுக்தி இருக்கும். எல்லா மக்களுக்கான அரசியலை வந்து முன்னெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ண போறாங்க. அந்த மக்கள் மத்தியில வன்னியர்களும் இருக்காங்க. ஸோ வன்னியர்களை எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான அரசியலும் செய்வாங்க. ஸோ ஆனா உண்மையாகவே தர்மபுரியில தான் விஜய் அவர்கள் நிக்க போறாரா அப்படின்ற செய்தி அவங்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமையிலிருந்து இன்னும் அறிவிக்கப்படலை. அப்புறம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு செய்தி வந்து வந்துச்சு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய தருமபுரி மாவட்ட செயலாளராக இருக்கிற ஒருவர் தான் இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறார். அதாவது அவனுடைய கட்சி தலைவர் தருமபுரியில போட்டியிட வச்சா கண்டிப்பா நாங்க வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு ஒழிய இதை விஜய் அவர்கள் வந்து அறிவிக்கல. சோ அப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்க நெருங்க தான் யார் யார் எங்கெங்க நிக்க போறாங்க, குறிப்பா விஜய் அவர்கள் வந்து எங்க நிக்க போறாங்க அப்படின்னு உறுதியான செய்தியா வரும். இது மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்கிறாரு, அவ்வளவுதான். இதனால வந்து பாமக சார்ந்து இருக்கிற நாமெல்லாம் பதட்டப்படணுமா அப்படின்னு கேட்டா எந்த பதட்டமும் பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து எந்த தொகுதியில வேணாலும் நீக்கிட்டு போட்டோம், வன்னியர்கள் அதிகமா இருக்கிற தொகுதியில கூட நின்றுட்டு போட்டோம், அதை பற்றிய கவலை பாமகவுக்கோ வன்னியர்களுக்கோ ஏற்பட தேவையே கிடையாது. குறிப்பா நான் பல காணொலிகளை பதிவு பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, விஜய் அவர்களை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்திலிருந்து அவருடைய ரசிகர்களா இருந்தவங்க கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி போயிருக்காங்க. அதை நாம ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அது பார்த்தோம் அப்படின்னா ஒரு 100 பேர்ல வந்து ஒரு 10ல இருந்து ஒரு 15 பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்களா இருந்தவங்க அங்க மாறி இருக்கிறாங்க, அவ்வளவுதான். புரியுதுங்களா? இதனால பாமகவுடைய வாக்கு வங்கி பெருமளவிற்கு அடி வாங்கும், மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு பின்னாடி ஏற்படும் அப்படின்ற எந்த விஷயமும் கிடையாது. குறிப்பா விஜய் அவருடைய அரசியல் வருகை வந்து யாருக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்க போகுது அப்படின்றத நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். சீமான் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் தான் மிகப்பெரிய பின்னடைவா இருக்க போகுது. அதனால தான் இந்த ரெண்டு கட்சியோடைய தலைவர்களும் திருமாவளவனும் சீமாவனும் வந்து விஜய் அவர்கள் வந்து மாநாடு நடத்தி முடிச்ச பின்னாடி வந்து அவ்வளவு அவதூறுகள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு விஷயங்களை வந்து முரண்களா இருக்கு. ஏன்னா அங்க விஜய் ரசிகர்களா இருந்தவங்க மேக்சிமம் வந்து சினிமா ரசிகர்களா இருந்தவங்க ஒட்டுமொத்த பேரும் வந்து விடுதலை சிறுத்தையில இருந்தும் சீமானுடைய கட்சியில இருந்தும் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி போயிட்டாங்க. ஸோ அப்படி போயிட்டும் போது இவங்களால வந்து என்னடா அது, நம்ம இவ்வளவு காலம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணோம், நமக்கான கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி வச்சிருந்தோம், அந்த கூட்டம் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு அவங்க தான் பதட்டப்பட்டிருக்காங்களே ஒழிய பாமக எந்த இடத்துலயும் பதட்டப்பட்ட மாதிரி தெரியல. பாமக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த பெருசா எடுத்துக்கிட்ட மாதிரியும் தெரியல பாமக தலைமை, நான் சொல்றேன் நான். ஸோ அந்த வரிசையில இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு பிரியாதா அப்படின்னு கேட்டா ஓட்டு பிரியும். இதற்கு முன்னாடி வந்து விஜய் அவர்களுடைய ரசிகர்களா இருந்தவங்க பாமகவை நோக்கி ஓட்டு போட்டிருக்கலாம், இல்ல மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் அவர்களை நோக்கி போயிருப்பாங்களே ஒழிய பாமகவுடைய உண்மைத்தன்மை, அரசியல் மற்றும் அதோடைய கொள்கை, மருத்துவர் ஐயா அவர்கள் மேல வச்சிருக்கிற பற்று, அண்ணன் ஜெயகுரு அவர்கள் மேல வச்சிருக்கிற பற்று மற்றும் வந்து அண்ணன் அன்புமணி அவர்கள் மேல வச்சிருக்கிற பற்றால இங்க பல பேர் வந்து இன்னமும் அப்படியேதான் இருக்கிறாங்க. ஏன் விஜய் அவர்களுடைய ரசிகர்களா இருந்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில தான் பயணப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ரசிகர் வேற அரசியல் வேறன்றத இவங்க எல்லாம் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. தெளிவில்லாத நம்ம ஆட்கள் தான் சிலர் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி போயிருப்பாங்க. ஸோ அதை அவ்வளவுதான். இந்த விஷயத்தை இவ்வளவுதான் பார்க்கணுமே ஒழிய இதுல வந்து நம்ம பதட்டப்பட வேண்டிய விஷயமோ இல்ல அதிர்ச்சி ஆக வேண்டிய விஷயமோ தருமபுரியில வன்னியர் பகுதியில நிக்கிறாரே அப்படின்னு ஆதங்கப்பட வேண்டிய விஷயமோ கிடையாது. புரியுதுங்களா? அவர் எங்க வேணாலும் நின்றுட்டு போட்டோம். விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்க வேணாலும் நிக்கலாம், எங்க வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பேசலாம், எதை வேணாலும் செய்யலாம். நாம அதுல விமர்சனம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைக்க வேண்டிய எந்த விஷயமும் கிடையாது. பாமகவை நோக்கியோ வன்னியர் சமூகத்தை நோக்கியோ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஏதாவது விமர்சனங்களையோ அந்த கட்சியோட இருக்கிற பொறுப்பாளர்கள் வந்து விமர்சனம் வச்சாங்களோ நாம அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான சரியான பதில்களோ வந்து பார்த்தீங்கன்னா சரியான விஷயங்களோ நம்ம பண்ணலாம். அதற்கு முன்னாடி வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் ஆக வேண்டிய விஷயம் கிடையாது. ஏன்னா தருமபுரி மண்ணுல பெரும்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தான். தருமபுரி மண்ணை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வலுவா இருக்கிற கட்சி, புரியுதுங்களா? அதே சமயம் அங்க வந்து திராவிட கட்சியில இருக்கிற வன்னியர்களும் இருக்கிறாங்க, அதிமுக திமுக இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஓட்டுக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை நோக்கி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம இப்படிதான் அரசியலை பார்க்கணுமே ஒழிய பாமக சார்ந்து இருக்கிற வாக்கு வங்கி கண்டிப்பா குறையாது, கண்டிப்பா குறையறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஸோ அந்த இடத்துல விஜய் அவர்கள் நின்னா கூட வெற்றி வாய்ப்பு அப்படின்றது சுலபமானது கிடையாது. கண்டிப்பா அது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக இருக்கிற விஜய் அவர்களுக்கும் தெரியும், அந்த கட்சியில பொறுப்பாளர்களா இருக்கிறவங்களுக்கும் தெரியும், புரியுதுங்களா? நேருக்கு நேரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னுலாம் வந்து பார்த்தீங்கன்னா மோதிட முடியாது. அந்த பலம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடுமான்றதை வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து தான் பார்க்கணும், புரியுதுங்களா? நாம இப்பயே வந்து அசம்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு மாவட்ட செயலாளர் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாரு, அந்த செய்தியை வந்து ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு, அவ்வளவுதான். இது ரொம்ப சிம்பிளான விஷயம். இதை பெருசா நம்ம வந்து எதிர்நோக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வன்னியர்கள் நோக்கி வந்து விஜய் அவர்கள் அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பெரும்பகுதி விஜய் அவருடைய கட்சி ஆரம்பிச்ச பின்னாடி அடி வாங்கினது சீமானும் திருமாவளவனும் திமுகவும் தான், நாம கிடையாது. ஸோ அந்த இடத்துல பாமகவோ பாமக சார்ந்து இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் எந்த இடத்துலையும் நாம எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க வேண்டியது கிடையாது. நம்மளுடைய அரசியல் பாதையை சரியான திசையை நோக்கி 2026 சட்டமன்றத்துல வெற்றி வாகை சூடுறதுக்கான அந்த விஷயத்தை நோக்கி போயிட்டே இருக்கணும். அவ்வளவுதான் நம்மளுடைய கொள்கையா இருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவிற்கு பேசப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. தற்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தல் வரட்டும், எல்லா கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க யார் யார் நிக்க போறாங்க அப்படின்னு உறுதிப்படுத்த போறாங்க. விஜய் அவர்கள் எங்க நிக்க போறாங்க அப்படின்னு உறுதிப்படுத்த போறாங்க. அந்த உறுதியான செய்தி வந்த பின்னாடி நாம அதற்குள்ள இருக்கிற பிளஸ் அண்ட் மைனஸ் பத்தி நம்ம பேசலாம். அதனால தம்பிகளோ அண்ணன்களோ பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கவங்க பதட்டப்பட வேண்டிய சூழல் கிடையாது. நீங்க பதட்டப்பட மாட்டீங்க, இருந்தாலும் சொல்றேன் நான், மேக்சிமம் நீங்க பதட்டமும் ஆக மாட்டீங்க. சிலர் பதட்டம் ஆகுனீங்க இல்ல எமோஷன் ஆனீங்க எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பெருசா யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை. விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசியலை நோக்கி சரியான முறையில பயணப்படுங்க அப்படின்னு மீண்டும் ஒரு முறை அன்போட வந்து Vimal Varmas சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.